தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தின் பொருள், மந்திரம் என்றால் நல்ல பாதையை காட்டும் பொருள் என்று அர்த்தம். ஓம் என்றால் பிரம்மம், நமோ என்றால் நமது அல்ல, நான் அல்ல, இந்த உடல் நான் அல்ல, நாராயணன் தான் பிரம்மம். பிரம்மத்திற்கு பெயர்தான் நமோ நாராயணா என்று பெயர் வைத்து அழைக்கிறோம். ஆக இதன் பொருள் இந்த உடல் நான் அல்ல, பிரம்மம் தான் மெய்ப்பொருள் என்று அறிந்து அதனோடு இணைந்து இருப்பதுதான் இதன் கருத்து. இந்த மந்திரம், இது மந்திரம் என்று வாயால் ஓதிக்கொண்டிருப்பதனால் எந்த பயனும் இல்லை. அந்த பொருள் தெரிந்து அதன்படி நடக்க வேண்டும். இதைத்தான் ரகசியம் என்று மறைத்து வைத்து உள்ளார்கள். நமச்சிவாயா தத்துவமும் அப்படித்தான். இதை உணவே தெய்வம் என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறோம். பிரம்மம், ஓம், நமசிவாயா, பஞ்சபூதம். பஞ்சபூதமான இந்த உடலை விட்டு ஓங்காரமான ஓம் பிரம்மத்தை அடைய வேண்டும். இந்த ரகசியத்தை தான் எல்லா ஆழ்வார்களும் எல்லா நாயன்மார்களுக்கும் இறைவன் உபதேசம் செய்தார். இதையே முருகனும் சிவனுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை அதனுடைய பொருளை பிரம்மமா என்று எடுத்து கூறினார். ரூபங்கள் வழிபாட்டை தாண்டி ரூபமில்லா பிரம்ம நிலைக்கு சென்றால்தான் முக்தி நிலை கிடைக்கும். சபரி முக்தி வேண்டி ஐயப்பனிடம் வேண்ட ஐயப்பன் கூறிய அருள்மொழி இது. ராமாயணத்தில் சபரி ராமனிடம் முக்தி வேண்ட ராமர் அடுத்த பிறவியில்தான் ஐயப்பனாக இதேபோல் வில்லோடு வருவேன், அப்பொழுது உனக்கு முக்தி வழி கூறுவேன் என்று கூறினார். ஐயப்பன் அவதாரத்தில் சபரிக்கு முக்தி வழி கூறுகிறார். நீ ராமன் என்ற ரூபத்தை நினைத்து கொண்டிருந்ததால் உனக்கு முக்தி கிடையாது. ராமனை பிரம்மமாக சிந்தித்து பிரம்மத்தோடு நாடுவாய், அப்பொழுதுதான் உனக்கு முக்தி என்று கூறினார். ஆற்றை கடக்க படகு தேவைதான், ஆனால் படகையே பிடித்து கொண்டிருந்தால் கரை சேர முடியாது. அதுபோலவா நாமமும் ரூபமும். கோடி முறை ராமநாமம் ஜெபித்தா ராமன் வர வேண்டிய அவசியமில்லை. ஒரு முறை ராமா என்று உள்ளத்திலிருந்து அழைத்தால் ஒளி தேகத்தில் இருந்து உடன் வருவார். உன்னிடம் பேச வேண்டும், ஒளி தேகம் பேச வேண்டும். வாய் பேசி வேலையில்லை. வாயில் அல்வா அல்வா என்றால் வாயில் அல்வா வந்து விடாது. வாயில் அல்வாவும் கிண்ட முடியாது. வைராக்கியம் உடையவனுக்கும் குருவின் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து நடப்பவனுக்கும் தான் ஞானத்தை அளிக்க வேண்டும் ஆதிசங்கரர் கூறுகிறார். வைராக்கியம் என்றால் ஒன்றை மட்டும் சிந்தித்து அதிலிருந்து விலகாமல் இருப்பது. குருவின் கட்டளை என்றால் குருவின் மூலமாக பிரம்மமே நமக்கு உபதேசிப்பதாக உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும். குருவை ஒரு தடவை பார்த்துவிட்டால் எல்லாம் கிடைத்து விடாது. மலர் தானே தான் மலர வேண்டும், யாரும் அதை மலர வைக்க முடியாது. அதுபோல நீதான் குருவின் மூலமாக மலர வேண்டுமே தவிர குருவை நீ மாற்றிக்கொண்டே இருப்பதால் எந்த லாபமும் இல்லை. எந்த குருவை கண்டவுடன் நீ மலர்கிறாயோ அவரே உன் குரு. சூரியனை கண்டு சூரியகாந்தி பூ நகர்வது போல் மலர்வது போல், சந்திரனை கண்டு அள்ளி மலர்வது போல், நம்ம குருவை கண்டவுடன் நாம் எப்பொழுது மலர்கிறோமோ அவர்தான் உனக்கு உண்மையான குரு என்பதை புரிந்து கொள். நமது உடலில் இருந்து வரும் சிறுநீர், மலம், மூக்குச்சளி, தயிர், தலைமயிர், நகம் மற்றும் நமது உடலிலிருந்து வெளிவரும் அனைத்தும் இறந்த செல்களே. நமது உடலில் இருந்து வெளிப்படும் விந்து மட்டுமே உயிர் பிராணனாக வெளிப்படுகிறது. அதற்கு மட்டுமே உயிர் உள்ளது. அதனால தான் அது பெண்ணின் கருமுட்டையில் சென்று உடலாக உயிர்ப்பித்து இருக்கிறது. அதனால்தான் உயிர் செல்கள் அதிகம் வீணாக்கக்கூடாது என்று கூறுகிறார்கள். விந்து கெட்டான் நுந்து கெட்டான் என்ற பழமொழி உண்டு. அதுபோக அதுவே அதிக போகம் பிராணசக்தி இல்லாமல் நம்மை நோயாளியாக்கிவிடும். பிராணனை மிச்சப்படுத்தினால் பிராணதேகம் ஒளி தேகம் கிடைக்கும். பிராணசக்தியை விந்து வெளியேறாதபடி நாம் அதனால தான் சேர்ந்து முடிகிறோம். விந்து வெளியான படம் விந்து வெளியேறின உடனே நம்ம உடனே சோர்ந்து விழுந்துடுறோம். ஏன்னா அந்த பிராணன் நம்மகிட்டேருந்து போயிடுது. அதனால் டபக்குன்னு சோர்ந்துடுறோம். அதுதான் புரிஞ்சுக்கணும். அதில் ராமநாதபுரம் உத்தரகோசமங்கை திருக்கோயிலில் இருக்கும் அம்மைக்கு ஓம் என்ற பிரணவத்தின் பொருள் உபதேசித்து அருள் புரிந்தார். சுவாமி மலையில் சிவன் முருகன் வாயால் ஓம் என்ற பிரணவத்துக்கு பொருள் கூற கேட்டு மகிழ்ந்தார். ஓம் என்ற பிரணவத்தின் பொருள்தான் பிரம்ம உபதேசம். இந்த பிரம்ம உபதேசம் பெற்றுதான் அனைவரும் முக்தி நிலையை அடைகிறார்கள். மாபெரும் ரகசியத்தை தான் நீங்கள் எல்லோருக்கும் முக்தி பெற கடைவிரித்தோம். ஞானக்கண் என்றால் என்ன? ஞானம் என்றால் ஒளி தேகம், கண் என்றால் ஒளி. ஆக ஞானக்கண் என்றால் ஒளி தேகம் பெறுதல். அதையே ஞான திருஷ்டியில் அறிந்தேன் என்று கூறுவது. ஞான திருஷ்டியில் அறிவது என்றால் ஒளி தேகத்தில் இருக்கும் பொழுது பிரம்மத்தால் நாம் அறியப்படுவது. கண், காது, மூக்கு, வாய், மெய், உணர்வு இவை ஐந்தும் நமது சூட்சும தேகத்தின் இணைப்பில் உள்ளது. அதனால்தான் உடலை விட்டு சூட்சும தேகம் ஆவி பிரிந்தபின் உடல் பேசுவதில்லை, பார்ப்பதில்லை, கேட்பதில்லை, உணர்வதில்லை. இந்த ஐந்து செயல்களும் பிரம்மத்தின் இணைப்பிலுடன் இருந்ததால் மட்டுமே செயல்படும். அதனால் பிரம்மத்தின் இணைப்பு இருக்கும் போதே அதனோடு இணைந்து விடு. இணைப்பு இழந்த பின் பிரம்மத்தோடு இணைய முடியாது. சிவசிவ என்கிற தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்றிட சிவசக்தி தானே. சிவசிவ என்றால் சிவம், பிரம்மத்தை தீவினைகளை எண்ணினால் உன் எண்ணம் பிரம்மத்தில் வைத்தால் உன் தீவினை மாளும். வினை என்றால் விதை, பிறக்க வைக்கும் விதை, அது இனி பிறவா நிலை அடையும். இந்த பிரம்மத்தை எண்ணினால் தேவரூபமான ஒளி தேகம் அடைவாய். பிறகு பிரம்மமாகவே ஆகிவிடுவாய். சிவசக்தியாக சிவசிவ என்று வாயில் ஓதினால் கிடைக்காது என்கிறார். எண்ண மாட்டார்கள் தீவினையாளர்கள், எண்ண மாட்டார்கள் என்றிட எண்ண வேண்டும். அப்படி எண்ணினால் தீவினை மாளும், தேவரூபம் கிடைக்கும், பிரம்மநிலை கிடைக்கும். வணக்கம்.